Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem junction புதுரோடுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி அறுநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி ஐநூறு சதுரில் வீடுங்க. ஆயிரத்தி அறுநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி ஐநூறு சதுரில் வீடுங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. கிழக்கு வாசலுங்க, த்ரீ பிஹெச்சுங்க. வீட்டுக்கு முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டோட விலை தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem junction புது ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆயிரத்தி அறநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி ஐநூறு சதுர வீடுங்க. இடமும் அப்ரூவலு, வீடு அப்ரூவலுங்க. கிழக்கு வாசலுங்க, த்ரீ பிஹெச்சுங்க. வீட்டுக்கு முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.